Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் முப்பது நாளைக்கு முப்பது விதமான கை டிசைன் வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்கேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா டிசைன் நம்பர் ஃபோர். இப்போ இதுதான் வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அப்படியே கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டு பாருங்கள். எத்தனை பேத்துக்கு ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னு நானும் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு என்னோடய தொழில் ரொம்பவே பிடிக்கும். நம்ம செய்கிற வேலையை பிடிச்சி செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நாள் நம்ம எதிர்பார்க்காத இடத்துக்கு அது நம்மளை கொண்டு போய் நிறுத்தும் அப்படிங்கிறது நான் முழுக்க முழுக்க நம்புகிற ஒரு விஷயம். நீங்களும் வந்து அந்த மாதிரி நம்பி ஒரு செயலை வந்து செய்யுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து நான் லைனிங் வந்து இதிலேயே வந்து மெயின் கிளாத்தோடு வச்சு அட்டாச் பண்ணிட்டேன். அது எக்ஸ்ட்ராவாக இருக்கிற கிளாத் எல்லாத்தையுமே வந்து வெட்டி விட்டுட்டேன். இப்போ வந்து சென்டர் பார்த்து நம்ம வந்து ஒரு மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கை டிசைன் தான். இந்த மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான மெத்தடில் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து எனக்கு ஒரு டைமிங் ஆனது பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் அப்படி தான் வந்து ஆச்சு. இப்போ வந்து மூணுக்கு மூணு சைஸில் நம்ம வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து அதை வந்து இந்த ஷேப்பில் நீங்கள் மடக்காதீங்க. ஏன்னா இப்படி நீங்கள் மடக்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பாக்ஸ் ஷேப்பில் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ரெண்டாக மடித்து அதுக்கப்புறம் நாலாக மடித்து அந்த மாதிரி மடக்குனீங்கன்னா நம்ம வைக்கிறப்ப இது வந்து நமக்கு லூஸ் கொடுக்காது அந்த துணி. அதுக்காக தான் சொல்கிறேன். எப்பயுமே முக்கோணம் பீசஸ் மடக்குவோம் தெரியுங்களா, கார்னர் கார்னராக பார்த்து அந்த மாதிரி தான் நம்ம வந்து மடக்கணும். இது வந்து நான் சும்மா மடக்கி பார்த்தா பார்த்துட்டு அப்புறம் பிரிச்சுட்டேன். அதுக்காக தான் உங்களுக்கு சொல்கிறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது நமக்கு வந்து லூஸ் கொடுக்காது. இந்த மாதிரி நம்ம மடக்கணும் அப்படின்னா இந்த பீஸ் மடக்கிற பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் இப்படி கார்னர் கார்னராக வந்து நம்ம மடக்கி அதை வந்து ரெண்டாக இது பண்ணி அதை இதில் வச்சு நம்ம வந்து அப்படியே ஒரு தையல் போட்டுக்கிறோம். ஃபஸ்ட்டு ஒரு ஃபோல்டிங், அப்புறம் ரெண்டாவது ஃபோல்டிங், அப்புறம் திருப்பி இன்னொரு ஃபோல்டிங், இப்படி மடித்து வச்சு இந்த பக்கம் வந்து வருது பார்த்திங்களா, அந்த விரிஞ்ச பக்கம், அந்த ரெண்டு பக்கமே வந்து ஒரே மாதிரி வர மாதிரி நம்ம வந்து இப்படி வச்சு ஸ்டிச் பண்ணிக்கிறோம். ஓப்பன் சைடு அந்த மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஒரு நாலு பூ தான் நான் வந்து ரெடி பண்ணேன். இந்த மாதிரி நாலு நாலு எட்டு பூவு, எட்டு பூவையும் ஒட்டுக்கா வச்சு இந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதுக்கு வந்து எனக்கு ஆன டைமிங் வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளாரியே தான் வந்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ண முடியும். ஸ்டிச் பண்ணிடலாம். இதுக்கு ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் நீங்கள் வந்து சார்ஜ் பண்ணலாம். நான் வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன், நீங்கள் வந்து ஒரு ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் நூற்றி ஐம்பது ரூபா அந்த மாதிரி வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதையும் நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம். மூணுக்கு மூணு சைஸ் வந்து போட்டு கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எல்லா பூவுமே வந்து நமக்கு ஒரே மாதிரியாக இருக்கும். நம்ம சேனலில் நிறையா வீடியோஸ் வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன் ஸ்டிச்சிங் சம்மந்தமாக. அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் அந்த லைக் பட்டனை வந்து ஒரு லைக் போட்டு பாருங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டும் பாருங்கள். எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ நம்ம ஒன் பை ஒன்னாக வந்து இந்த மாதிரி வந்து ஒரு நாலு பூ நான் வந்து ரெடி பண்ணிக்கிறேன். கொஞ்சம் வந்து நான் ஸ்பீடாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால தான் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி ஸ்லோவாக நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ நம்ம வந்து சென்ட்ரு பார்த்து கோடு போட்டோம் இல்லைங்களா, மேலே வந்து எப்படி இருந்தாலும் தையலில் போயிடும் நமக்கு. அதனால வந்து ஒரு கால் இன்ச் கீழே இறக்கியே வந்து கால் இன்ச் அரை இன்ச் கீழே இறக்கியே வந்து இந்த மாதிரி வச்சு தைச்சிக்கோங்க.
அதை வச்சு ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக கொஞ்சம் தள்ளி கேப் ரொம்ப அதிகமாகவும் விடாமல் ரொம்ப கம்மியாகவும் விடாமல் இந்த மாதிரி ஒரு சைடு வர மாதிரி ஃபஸ்ட்டு ரெண்டு பக்கம் பார்த்து ஒரு குதிரோட தையல் போட்டு எடுத்துக்கோங்க. போட்டு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமேலு இந்த இதை வந்து நம்ம அப்படியே வந்து எக்ஸ்ட்ராவாக இருக்கிற கிளாத் எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு வெட்டி விட்டுடலாம். அப்போ தான் நம்ம வந்து மடித்து தைக்கும்போது நமக்கு வந்து அது ரொம்பவும் அந்த இடத்துல மொத்தமாக இல்லாமல் ரொம்ப நீட்டான ஒரு ஃபினிஷிங்கில் இருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுட்டு இந்த டிசைன் தைக்கிறதுக்கு நம்ம நூல் கூட மாற்ற தேவையில்லை. ஐயோ, இப்போ நம்ம அந்த பக்கத்தை உள் பக்கமாக அப்படியே மே லைனிங் பக்கம் வர ம வர இடத்துல திருப்பி இப்படியே குதிரோட தையல் போட்டு எடுத்துக்கிறோம் கையை. அப்போ தான் வந்து நமக்கு இப்படி வந்து இப்போ திருப்பினோம்னா பாருங்கள், நமக்கு அந்த பிசுறு எல்லாமே உள்ளே போயிடுச்சு, நல்லா நீட்டாக இருக்கும் பார்க்கறதுக்கு. அதுக்காக தான் நீங்கள் வந்து வேணும்னா இன்னொரு தையல் கூட போட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை இன் ஒரு இன்ச்சுக்கு அதை வந்து அந்த கிளாத்தை ரெண்டாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுக்கிட்டு அதை வந்து இதில் இந்த கிளாத்தில் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இது சும்மா ஒரு பார்டர் லைன் மாதிரி தான் நம்ம வந்து கொடுக்க போகிறோம். ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறப்ப. இதை வந்து ஒரு ஒரு இன்ச்சுக்கு அந்த ஒரு இன்ச்சு கிளாத்தை ரெண்டாக மடித்து அரை இன்ச்சில் வர மாதிரி இப்படி வச்சு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ராவாக வர கிளாத் இது எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து வெட்டி விட்டுடலாம். வெட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமே பார்த்திங்கன்னா திருப்பியும் அதே மாதிரி ஒரு ஒன்றரை இன்ச் கிளாத்து வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஒன்றரை இன்ச்சுக்கு அதையும் வந்து இப்படி அடி பக்கமாக வச்சு நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு தையல் போட்டு எடுத்துக்கிறோம். அந்த முதல்ல தைச்ச இல்லைங்களா பார்டர் கொடுக்கறது, அந்த தையலோட வந்து ஒட்டி வர மாதிரி தையல் போட்டு எடுத்துக்கிறோம். அதை அப்படியே திருப்பி இந்த பக்கம் வர மாதிரி ஒரு ஃபோல்டிங் வந்து பண்ணிவிட்டு திருப்பி இன்னொரு ஃபோல்டிங் பண்ணி இந்த மாதிரி வந்து நான் வந்து அது மேலே ஊசியோட திருப்பி ஒரு தையல் போட்டுக்கிறேன். இப்போ இந்த துணி பார்த்திங்கன்னா நமக்கு லைட்டாக அது வந்து பைப்பிங் கொடுத்த மாதிரி தூக்கிட்டு தான் இருக்கும். நல்ல ஒரு சூப்பரான டிசைனாக இருக்கும் இது. உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு பார்க்குறதுக்கு வந்து இப்படி இருந்தாலும் நீங்கள் ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சிம்பிளாக ஒரு அழகாக ஒரு க்யூட்டான ஒரு டிசைனாக இருக்கும். இது வந்து லாஸ்ட் எண்டு வரையுமே நம்ம வந்து தையல் போட்டு எடுத்துடலாம். நிறையா வந்து ப்ளவுஸ் வச்சு எப்படி கட்டிங் பண்ணுறது அப்படிங்கிறதையும் நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இது கீழேயும் வந்து நான் ஒரு தையல் போட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த பூவை அப்படியே நம்ம விரித்து வச்சோம்னா நமக்கு ஒரு எதழ் மாதிரி வரும். அந்த எதழில் நம்ம இந்த மாதிரி பீட்ஸ் வச்சு வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். இதே மாதிரி தான் வந்து நான் ரெண்டு பக்கமும் வந்து பூவை விரித்து வச்சு இந்த வர ஃப்ளீட்ஸ் எதழில் வந்து ஒரு பீட்ஸ் மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இது நமக்கு அந்த கையில் போடும்போது பார்த்திங்கன்னா வந்து அந்த ரெண்டு பக்கமும் இது வர மாதிரி அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. அதே மாதிரியே வந்து திருப்பியும் இந்த பக்கமும் வந்து ஒரு ஒரு சைடு ஒரு சைடாக நம்ம வந்து ஃபஸ்ட்டு வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். பாருங்கள், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. இது மாதிரி நம்ம நெக்குக்கும் வந்து இதே மாதிரியே வந்து டிசைன் பண்ணலாம். ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக ஒரு குயிக்காக தைக்கக்கூடிய ஒரு கை டிசைன் தான். அதுவும் இல்லாமல் ஒரு புது மாடல் கை டிசைன் தான் வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நம்ம விரித்து வச்சு ஸ்டிச் பண்ணலாம். அதே மாதிரியே வந்து இன்னும் மீதி இருக்கிற ரெண்டையும் நம்ம அதே மாதிரியே வந்து விரித்து வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா நமக்கு பிசுறு கிசுறு எதுவுமே வராது. நல்லா ஒரு நீட்டான ஃபினிஷிங்கில் வந்துடும். நம்ம வந்து கொடுக்குற கிளாத்துமே வந்து ப்ளவுஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ப்ளைன் சரியாக வரும்போதெல்லாம் இந்த மாதிரி நம்ம வச்சு ஸ்டிச் பண்ணுறப்ப பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருக்கும் பாருங்கள். அடுத்தது இந்த லாஸ்ட் பூவையும் வந்து நம்ம விரித்து வச்சு அதே மாதிரியே வந்து இது பண்ணிக்கலாம். அந்த இடத்துல நம்ம வந்து ஒரு கட் கொடுத்து இதை வந்து உள்ளார வச்சு ஜாயின் பண்ணி தைச்ச மாதிரியே நமக்கு தெரியாது. ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ இந்த கலருமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுக்குமே வந்து நல்லா அட்ராக்டிவாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த சின்ன சின்ன கேப்புக்கு நடுவுலையும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பீட்ஸ் வந்து நான் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கேன். லாஸ்ட்டில் பார்த்திங்கன்னா அந்த இடத்துல ஒரு சின்னதாக பேட்ச் வச்சுருக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிஞ்சது. இது எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு லைக் போட்டு பாருங்கள். Next video.